கடந்த இரண்டு வாரங்களாக பற்றி எறிந்து கொண்டிருந்த ஈரான் இப்பொழுது ஓரளவுக்கு இந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் குறைஞ்ச நிலைமையில் ஒரு தனிந்த நிலைமையில் காணப்படுவதாக அங்கிருந்து வர தகவல்கள் தெரிவிக்குது. குறிப்பாக இப்பொழுது அந்த இணைய தடை ஆனது, அதாவது இணைய வசதிகளுக்கான தடையானது ஓரளவுக்கு ஈரானில் நீக்கப்பட்டிருப்பதால் இப்பொழுது அங்கே வந்து அங்கிருந்து உள்ளூரிலிருந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் பெரிதாக இந்த விதமான ஆர்ப்பாட்டங்கள் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெறவில்லை என்பதுதான் அங்கிருக்கும் மக்கள் தெரிவிக்கும் கருத்து. இருந்த போதும் ஆர்ப்பாட்டங்களானது ஆங்காங்கே சில பிரதேசங்களில், அதாவது ஒரு பதற்றமான சூழ்நிலை காணப்படுவதாகவும், கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் இருந்த பதற்றமான சூழ்நிலை இப்பொழுது இல்லை என்று அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது மட்டுமில்லாமல் இந்த உயிரிழப்புகள் கடந்த காலங்களில் இப்படியான ஒரு உயிரிழப்புகள் ஒரு மிக குறைந்த காலகட்டத்தில் எங்குமே நடந்ததில்லை என்று சொல்லலாம். அப்படியான ஒரு உயிரிழப்புகள் தொடர்பான ஒரு எண்ணிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்றன கடந்த காலங்களில். குறிப்பாக ஈரானில் இருந்து வரும் சில உள்ளூர் தகவல், குறிப்பாக ரைட்டர்ஸ் வெளியிட்டிருக்கும் தகவல்களின்படி ஈரானின் ஒஃபிஷியல் ஒருவர் தெரிவித்த கருத்தின்படி ரெண்டாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அமெரிக்காவின் பேஸாக கொண்டு இயங்குகின்ற ஒரு மனித உரிமைகள் ஒரு நிர்வாகம் ஒன்று ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் அதிகமானவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கொல்லப்பட்டிருப்பதாகவும், அதில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமானவர்கள் பொதுமக்கள் என்றும், இவர் இவர்கள் அனைவரும் இராணுவம் மற்றும் ஈரானிய அரசாங்கத்தின் படையினரால் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற ரீதியிலான ஒரு தகவல்களை அந்த மனித உரிமைகள் அமைப்பகம் தெரிவிச்சிருக்கு. ஓ இது இது வந்து ஒரு கடுமையான ஒரு பதற்றம் மட்டுமில்லாமல் உலகத்திலே சர்வதேச ரீதியில் இப்படியான ஒரு ஆர்ப்பாட்டங்களுக்கு எதிராக மக்களை ஒடுக்குவது தொடர்பான ஒரு கடும் எதிர்ப்பு ஒன்று கிளம்பி இருக்கிறது. இதை டொனால்ட் ட்ரம்பும் கடந்த கா காலங்களில் தன்னுடைய சமூக வலைதளங்களிலே தெரிவிச்சிருந்தார். குறிப்பாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது ஈரான் ஏதாவது அடக்குமுறையோ அல்லது ஒரு ஒடுக்குமுறையோ பிரயோகிக்குமானால் அமெரிக்கா அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக வந்து இறங்கும் என்று கடந்த சனிக்கிழமை அவர் தெரிவிச்சிருந்தார். இந்த நிலைமையில ஈரான் மீது அமெரிக்கா ஒரு போரை தொடுக்க போகிறது, ஒரு இராணுவ ரீதியான நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்ற ரீதியில் தான் கடந்த செவ்வாய்க்கிழமை வரை நிலைமை காணப்பட்டிருந்த போதும் சில மத்திய கிழக்கு நாடுகள், குறிப்பாக சவுதி அரேபியா மற்றும் கட்டார், இந்த இரண்டு நாடுகளும் அமெரிக்காவிற்கு ஒரு அழுத்தம் ஒன்றை அல்லது ஒரு வேண்டுகோள் ஒன்றை விடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. மத்திய கிழக்கில் எந்த விதமான போர் சூழ்நிலையை இப்பொழுதுக்கு ஏற்படுத்த வேண்டாம் என்ற ரீதியிலான ஒரு கோரிக்கையை விடுத்ததாகவும், இதன் காரணமாகத்தான் அமெரிக்கா இராணுவ நடவடிக்கையை ஈரான் மீது தற்போதைக்கு நிறுத்தி வைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஈரானுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு எதிராக இருபத்தைந்து வீத வரியை டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே விதிச்சிருந்தார். இதிலே குறிப்பாக ஈரான் மீ ஈரானுடன் மிகவும் கடுமையான வர்த்தகம் செய்கிற நாடுகள் என்றால் சைனா, ஐக்கிய அரபு ராஜ்யம், இந்தியா என்று தான் அந்த பட்டியல் நிகழ்கிறது. ஸோ இந்த ரீதியில் இந்த நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்றை டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்திருந்தார். இந்த நிலைமையில தான் இப்பொழுது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஈரானிலே இந்த போராட்டத்தில் ஈடுபடு ஈடுபட்டவர்களை கைது செய்து அவர்களை தூக்கில் போடுவது, பப்ளிக்காக அந்த ஹேங்கிங் கொண்டு செய்வது தொடர்பாகவும் இதை செய்ய வேண்டாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்ததாகவும் அதன் பின்னர் அவர்கள் நிறுத்தி வைத்துள்ளதாக, ஈரான் அரசாங்கமானது அதை நிறுத்தி வைத்துள்ளதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே இன்று பதிவேற்றிருக்கின்றார். இது தொடர்பாக ஈரானிய அரசாங்கம் எந்த விதமான கருத்துக்களையும் வெளியிடவில்லை. ஸோ இப்படியான நிலைமையில்தான் ஈரானில் இப்பொழுது ஆர்ப்பாட்டங்கள் ஓரளவுக்கு தணிந்திருப்பதாகவும் முன்பு இருந்த வீரியத்தில் இப்பொழுது இல்லை என்ற ரீதியிலும் ஆட்சி மாற்றத்தை நோக்கி மக்கள் ஒரு கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் இந்த ஆர்ப்பாட்டமானது தானாக தணிந்ததா அல்லது ஈரானிய அரசாங்கத்தினால் அல்லது ஈரானிய படைகளினால் வலுக்கட்டாயமாக தணிக்கப்பட்டதா என்பது பொதுவாக உலகளாவிய ரீதியில் இந்த விடயங்களை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் ஒரு வைக்கும் ஒரு கேள்வி என்றே சொல்லலாம். அப்படி இருக்கிற நிலைமையில் இன்று இன்னொரு அறிவிப்பு ஒன்று அமெரிக்காவினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது காசா தொடர்பானது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த அக்டோபர் ஒன்பதிலிருந்து காசாவில் ஒரு சமாதான உடன்படிக்கை ஒன்று அமலில் இருக்கிறது. அதில் முதல் கட்டம் இப்பொழுது ஓரளவுக்கு முடிந்திருக்கிறது. அந்த ச பணைய கைதிகளை இருவரும் பரிமாற்றிக்கொள்வது தொடர்பாக அது ஏற்கனவே முடிந்த நிலையில் இப்பொழுது இரண்டாம் கட்டம் தொடர்பாக பேசப்பட்டு அதிலே ஒரு மிக முக்கியமாக அந்த போர்ட் ஆஃப் பீஸ் என்ற ஒன்று தான் காசாவை இனி நிர்வகிக்கும் என்பதுதான் அந்த சமாதான ஒப்பந்தம் சொல்லும் செய்தி. ஸோ இப்பொழுது அந்த போர்ட் ஆஃப் பீஸில் யார் யார் அங்கம் வகிப்பார்கள் என்ற ரீதியிலான ஒரு தகவல்களை அமெரிக்கன் ஒயிட் ஹவுஸ் வந்து நேற்று வெளியிட்டிருக்குது. இதில் மிக முக்கியமானவர்கள் அமெரிக்காவின் செயலாளர், அதாவது ஸ்டேட் ஆஃப் செக்ரட்டரி, அமெரிக்க அரசாங்கத்தின் செயலாளர் மார்க்கோ ரூபியோ. இவர் தான் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பல்வேறு விதமான அமெரிக்காவின் சர்வதேச வெளிவிவகார பிரச்சனைகளில் யுத்தம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உக்ரைன் ரஷ்யா போர் யுத்தத்தின் போதும் பேச்சுவார்த்தையில் அவர் தான் இருக்கிறார். வெனிசுலாவில் பிரச்சனையின் போதும் அவர் தான் இருக்கிறார். ஸோ இவர் ஒரு மிக முக்கியமான பிரதிநிதி அமெரிக்க அரசாங்கத்தின். அவர் டொனால்ட் ட்ரம்பின் ஒரு வலது கை என்று சொல்லலாம். அவர் இந்த போர்ட் ஆஃப் பீஸிலே உள்வாங்கப்பட்டிருக்கிறார். இதில் மிக முக்கியமாக க அனைவரும் எதிர்பார்த்திருந்தது இந்த டோனி பிளேயர், பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரை பிரித்தானியாவின் பிரதமராக இருந்தவர். இவருடைய காலத்தில் தான் அமெரிக்கா, குறிப்பாக ஜார்ஜ் டபிள்யூ புஷ் ஒரு ஈராக்கின் மீது ஒரு போர் ஒன்றை தொடுத்த பொழுது பிரித்தானியாவும் தன்னுடைய படைகளை புஷ்ஷுக்கு ஒரு பக்கபலமாக நின்று தன்னுடைய படைகளை அனுப்பி ஈராக்கினுடைய போரிலே பிரித்தானியாவை ஈடுபடுத்த வைத்திருந்தது இவருடைய ஆட்சி காலத்தில் தான். ஸோ இப்பொழுது இவர் ஒரு பிரதானமான ஒரு போர்ட் ஆஃப் பீஸிலே அந்த கமிட்டியிலே ஒரு பிரதான மெம்பராக சேர்க்கப்பட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஸ்டீவ் விட்கோஃப் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய லிஸ்ட் ஒன்று இந்த போர்ட் ஆஃப் பீஸிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த போர்ட் ஆஃப் பீஸ் தான் இனிமேல் காசாவிலே அடுத்த கட்டமான ஆட்சி முறை மற்றும் காசாவின் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்பாக ஒரு மிக முக்கியமான தீர்மானங்கள், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்பன செய்யப்படும் என்றும், அது மட்டுமில்லாமல் இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ், அதாவது சர்வதேச அமைதி காக்கும் படை என்றே சொல்லலாம், அப்படி ஒரு ஃபோர்ஸ் ஒன்று உருவாக்கப்பட்டு அது காசாவினுள் அனுப்பப்பட்டு அந்த ஃபோர்ஸ் தான் இப்பொழுது காசாவில் இருக்கும் மக்களுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு அந்த போலீஸ் ட்ரைனிங் உண்டு. இப்போ காசாவில் கிட்டத்தட்ட ஒரு சிவில் ஆட்சி முறையே இல்லை, அங்கே போலீஸ் என்ற கட்டமைப்பு ஒன்றும் இல்லை. ஸோ அவர்களுக்கு ஒரு ட்ரைனிங் ஒன்றை கொடுத்து காசாவில் ஒரு போலீஸ் கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குவது தொடர்பாக பயிற்சிகளும் வழங்கப்படும் என்று இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் இப்பொழுது மத்திய கிழக்கிலிருந்து வரும் பிரதானமான இரண்டு செய்திகள் கடந்த நாட்களில் வந்த. அதிலே அடுத்த கட்டமாக அமெரிக்கா குறிப்பாக இந்த கிரீன்லாண்டை கைப்பற்றுவது தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மிகவும் மும்முரமாக இருந்து கொண்டிருக்கிறார். கிரீன்லாந்து வந்து இப்பொழுது டென்மார்க்கின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு தீவு. அங்கே இப்பொழுது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் இருந்தாலும் டென்மார்க் தான் அதனுடைய பாதுகாப்பு மற்றும் ஃபாரின் பாலிசி இந்த இரண்டையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. ஸோ டென்மார்க்கானது நேட்டோவில் அங்கம் வகிக்கும் ஒரு நாடு, அமெரிக்காவும் நேட்டோவில் அங்கம் வகிக்கும் ஒரு நாடு. இப்பொழுது நே டென்மார்க்கின் கீழ் இருக்கும் கிரீன்லாந்தில் இப்பொழுது அமெரிக்கா என்ன விதமான ஒரு முன்னகர்வை ஏற்ப எடுக்கப் போகிறது, அதற்கு நேட்டோ நாடுகள் என்ன செய்ய போகிறது என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான கேள்வி. ஏற்கனவே பிரான்ஸ் வந்து கிரீன்லாண்டுக்கு தன்னுடைய படைகளை அனுப்பியிருப்பதாக இன்று உத்தியோகபூர்வமாக பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவிச்சிருக்கிறார். அதனால் இப்பொழுது அங்கே ஒரு பதற்றமான சூழ்நிலை காணப்படுகிறது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று இந்த டென்மார்க் கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைப்பது அல்லது அமெரிக்கா கிரீன்லாந்தை ஆதிக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு எதிராக இருக்கும் நாடுகளுக்கு தான் மேலதிகமாக வரியை விதிக்கப் போவதாக சொல்லியிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் எதுக்கெடுத்தாலும் இந்த வரி டரிஃப் டேக்ஸை தான் தன்னுடைய ஒரு பிரதானமான ஆயுதமாக வைத்துக்கொண்டு இவ்வளவு காலம் ஒரு விளையாட்டு காட்டி கொண்டிருக்கிறார். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில் எந்தெந்த நாடுகள் கிரீன்லாந்து அமெரிக்காவுடன் இணைவதை தடுக்க அல்லது எதிர்க்கிறதோ அவர்களுக்கு ஒரு டேக்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்க போனால் உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளும் குறிப்பாக கிரீன்லாந்து, டென்மார்க் இந்த இரண்டு நாடுகளுமே எதிர்க்கின்றன. ஸோ அவர்களுக்கும் ஒரு டேக்ஸ். அது மட்டுமில்லாமல் நேட்டோவில் இருக்கும் நாடுகள் அனைத்தும் எதிர்க்கின்றன, ஐரோப்பிய நாடுகள் எதிர்க்கின்றன. பொதுவாக இந்த ஜனநாயகத்தை விரும்பும் யாருமே இதை ஆதரிக்க மாட்டார்கள். ஸோ அனைத்து நாடுகளுக்கும் டரிஃப் வழங்குவது என்பது சாத்தியமற்ற ஒரு விடயம். ஸோ இது என்ன ஒரு தகவலை அவர் சொல்ல விரும்புகிறார் அல்லது ஒரு எச்சரிக்கை, ஒரு மிரட்டும் தொனியில் தான் உலக நாடுகளுக்கான ஒரு செய்தியை டொனால்ட் ட்ரம்ப் வழங்க இருக்கிறார் என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான கேள்வி. இந்த கிரீன்லாண்ட் அனெக்சேஷன் தான் இப்பொழுது மிகவும் ஒரு சிக்கலான நிலைமைக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு, குறிப்பாக இந்த நேட்டோ அங்கத்துவ நாடுகளுக்கு கொடுத்திருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இது என்ன விதமான தாக்கத்தை எதிர்காலத்தில் இந்த உலக அரசியலில் ஏற்படுத்தப் போகிறது என்று.